Hello friends, welcome to stories T V in Tamil. நம்ம மீண்டும் ஒரு அற்புதமான கதையில் சந்திக்கிறோங்க. கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோட சேனல் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் மேலும் மேலும் கதைகள் போடும்போது அது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நம்ம இப்போ வந்து கதைக்குள்ளே போயிடலாங்க. ஒரு வீட்டில் வந்து ஒரு எலி இருந்துச்சாங்க. அது அந்த வீட்டில் வளர்க்குற கோழி, ஆடு, வான்கோழி இந்த மூணோடையும் ரொம்ப ஃப்ரெண்டாக இருந்துச்சாங்க. அது அப்பப்போ அந்த வீட்டில் இருக்கிற பொருட்களெல்லாம் கடிச்சு போடுறத பார்த்துட்டு அந்த வீட்டோட எஜமானர் வந்து எலியை பிடிக்கிறதுக்காக ஒரு எலி பொறி வாங்கிட்டு வந்தாராங்க. அதை வந்து அந்த எலி பார்த்துடுச்சு. பார்த்துட்டு பயந்துட்டு, ஆகா நம்ம பிடிக்கிறதுக்காக எஜமானர் வந்து எலி பொறி வாங்கிட்டு வந்திருக்கிறாரு, நம்ம இதில் வந்து தப்பிக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ்டெல்லாம் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல கோழி ஃப்ரெண்ட்கிட்ட போய் கேட்குதுங்க. நண்பா நண்பா, இந்த வீட்டோட எஜமானர் என்ன பிடிக்கிறதுக்காக எலி பொறி வாங்கிட்டு வந்துட்டாரு, நான் தப்பிக்கிறதுக்கு ஏதாவது ஐடியா இருந்தால் சொல்லேன் அப்படின்னு சொல்லிட்டு எலி வந்து கெஞ்சிச்சான். அப்போ கோழி என்ன சொல்லுதா, ஓ எலி பொறியா அப்படின்னா அதனால் எனக்கு எந்த ஆபத்தும் கிடையாது, உனக்கு தான் ஆபத்து, என எனக்கு ஒன்றும் ஒரு பிரச்சனையும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டாக சொன்னிச்சான். அசால்ட்டாக சொன்னதோட எலியை வந்து அலட்சியமாக வேற பார்த்துச்சான் கோழி. சரி, இந்த ஃப்ரெண்டு நம்மளை காப்பாற்ற எந்த முயற்சியும் செய்யலை, நம்ம போய் வான்கோழி அண்ணாச்சியை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வான்கோழிகிட்ட போயிட்டு, அண்ணாச்சி அண்ணாச்சி, இப்படி எஜமானர் வந்து என்னை பிடிக்கிறதுக்காக எலிப்பொறி வாங்கிட்டு வந்துட்டாரு, ப்ளீஸ் நீங்களாவது என்னை காப்பாற்றுறதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்களேன் அப்படின்னு சொன்ன உடனே, எனக்கு இந்த எலிப்பொறியை பார்த்தெல்லாம் எந்த பயமும் கிடையாது, நான் ரொம்ப தைரியசாலி, அதனால எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சளிப்போட சொல்லிச்சான் வான்கோழி. அதனால மனம் வெறுத்து போன எலி ஓடி போய் ஆட்டோ ஆட்டோ ஃப்ரெண்டுகிட்ட போயிட்டு, நண்பா நண்பா நீயாவது ப்ளீஸ் எனக்கு ஏதாவது ஒரு ஐடியா கூட அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுச்சான். ஆடு என்ன சொல்லிச்சான், அட போப்பா, உனக்கு ஒரு வேலையே இல்லையா, நான் ஒன்றும் உன்னை போல கோல இல்லை, போயும் போய் இந்த எலி பொறிக்கலாமா பயப்படுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இலக்காரமாக பதில் சொல்லிச்சான். ஆக எந்த நண்பனும் நம்மளை வந்து காப்பாற்ற தயாரா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கவலையோடு இருந்துச்சான் எலி. அன்னைக்கு நைட்டு எலி பொறியில வந்து எலியை பிடிக்கிறதுக்காக ஒரு வறுத்த மீனை கொண்டு வைக்கிறாங்க. அந்த மீனை சாப்பிட்றதுக்கு வந்து ஒரு நல்ல பாம்பு வந்துச்சாங்க. அது அந்த எலி பொறியில மாட்டிக்கிச்சு. மாட்டின உடனே டமால்னு சத்தம் கேட்டுச்சுங்க. உடனே அந்த வீட்டு எஜமானியம்மா என்ன நினைக்கிறாங்க, ஆகா எலி தான் மாட்டிக்கிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த எலி பொறி பக்கத்துல வராங்க. அந்த எலி பொறி பக்கத்துல வந்த உடனே துண்டாய் கிடந்த பாம்பு வந்து அவங்கள வந்து கொத்திருதுங்க. உடனே வந்து அந்த எஜமானியம்மாவை வந்து ஆஸ்பத்திரி கொண்டு போய் மருந்து மாத்திரை கொடுத்து அவங்கள வந்து சேஃப்டி பண்றாங்க. அப்போ அந்த வீட்டில் இருக்கிற பாட்டி என்ன சொல்றாங்க, பாம்பு கடிக்கு வந்து பாம்பு கடிச்சா சிக்கன் கறி சாப்பிட்டா நல்லது. உடனே அந்த வீட்டில் வளர்க்குற கோழியை பிடிச்சி சிக்கன் குழம்பு வச்சு அந்த எஜமானியம்மாவுக்கு கொடுத்துட்றாங்க. அப்புறம் சொந்த பந்தமெல்லாம் அந்த எஜமானியை பார்க்க வராங்க. அவங்களுக்கு விருந்து வைக்க என்ன பண்ணுறது, அதனால வீட்டில் வளர்க்குற வான்கோழியை பிடிச்சி அவங்களுக்கு வந்து கொடுத்துட்றாங்க. உடனே உயிர் பழைச்ச எஜமானியமாக உயிர் பழைச்சிருக்காங்க இல்லையா, அந்த சந்தோஷத்தை கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் வளர்த்த ஆட்டை கொண்டு ஊருக்கே விருந்து வச்சு கொண்டாடிடுறாங்க. இப் இப்படி தாங்க அக்கம் பக்கத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனைனா நமக்கே வம்புன்னு நாம ஒதுங்கணும்னு வச்சுக்கோங்களேன், நமக்கே அது வந்து ஒரு நாள் ஆப்பாக வந்து முடியுங்க. ஸோ நம்ம மீண்டும் ஒரு அற்புதமான கதையில் மீண்டும் சந்திக்கலாம். பாய்.